Hi friends, welcome back to our channel. அடிக்கிற வெயிலுக்கு ஜில்லுன்னு ஜூஸு குடித்தா எப்படி இருக்கும்? ஸோ அதே டைமில் ஹெல்த்தியான ஜூஸாக குடிக்கணும்னு நினச்சி தர்பூசணி பழம் வாங்கலான்னு கடைக்கு போயிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே பார்த்தீங்கன்னா கிர்ணி பழம் விற்றுட்டு இருந்தாங்க. ஸோ நமக்கும் இந்த வெயில் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து தர்பூசணி பழம் சாப்பிட்டு ரொம்பவே போர் அடித்து போச்சு. சரி, இன்றைக்கி நம்ம கிர்ணி பழம் வாங்கிட்டு போய் ஜூஸ் போடலாம் அப்படின்னு நினச்சி வாங்கிட்டு வந்தோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அந்த ஜூஸை நம்ம எப்படி போடலான்னு பார்க்கலாம். கிர்ணி பழம் வாங்கிட்டு வந்து அதில் இருக்கக்கூடிய விதைகளெல்லாம் நாங்கள் ஃபஸ்ட்டு எடுத்துட்டோம். பழம் பார்த்திங்கன்னா நல்லா பெருசாக இருந்துச்சு, விதைகளும் நிறைய இருந்தது. பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த அடிக்கிற வெயிலுக்கு ஜில்லுன்னு நம்ம எல்லாருமே ஜூஸ் குடிக்கணும் அப்படின்னு தான் ஆசைப்படுவோம். அதே மாதிரி டைமில் நம்ம இந்த மாதிரி ஹெல்த்தியான ஃப்ரெஷ் ஜூஸாக எடுத்துக்கோங்க. பழம், வெஜிடபிள்ஸ் அந்த மாதிரி ஜூஸாக எடுத்துக்கோங்க. கடையில் விற்கக்கூடிய கெமிக்கல் கலந்த அந்த ஜூஸ் எல்லாம் அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஸோ இப்போ நம்ம அதில் இருக்கக்கூடிய விதைகளெல்லாம் ஒரு கிண்ணத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இந்த விதைகள் கூட பார்த்திங்கன்னா நம்ம வாஷ் பண்ணிவிட்டு காய வச்சு எடுத்தோம்னா இந்த விதைகளை வந்து நம்ம பாயாசத்தில் கூட யூஸ் பண்ணலாம். அப்படியே சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம அதில் இருக்கக்கூடிய விதைகளெல்லாம் எடுத்துட்டோம். விதைகளெல்லாம் எடுத்த பிறகு நீங்கள் குழிக்கரண்டியை வச்சு அதில் இருக்கக்கூடிய பழத்தை வரையும் நீங்கள் தனியாக எடுத்துடலாம். ஸ்கின் அப்படியே இருந்துடும். ஸோ ரொம்பவே ஈஸியாக நம்ம எடுத்துடலாம். எடுத்து ஒரு பாத்திரத்தில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டோம். இந்த மாதிரி ஒரு மோர் கரையிற மத்தாலையும் இல்லை நீங்கள் பருப்பு கடையிற மத்தாலையும் இந்த மாதிரி வச்சு மசிச்சிங்கன்னா போதும். மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிங்கன்னா அது ரொம்ப ஒரு மாதிரி மசிஞ்சு வழவழன்னு இருக்கும். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம மோர் கடையிறத வச்சு நல்லா இந்த மாதிரி மசிச்சிட்டோம். இப்போ இதுக்கு தேவையான சுகர் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் சுகர் வேணான்னா நீங்கள் நாட்டு சக்கரை, வெல்லம் கூட ஆட் பண்ணிக்கலாம். சுகர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சும் சர்வ் பண்ணலாம். இல்லைனா நீங்கள் ஐஸ் க்யூப்ஸை போட்டு சர்வ் பண்ணலாம். ஐஸ் இல்லாமல் நீங்கள் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக கூட இந்த பழ ஜூஸை எடுத்துக்கலாம். இந்த அடிக்கிற வெயிலுக்கு ஃப்ரெஷ்ஷாகவும் ஹெல்த்தியாகவும் சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான பழ ஜூஸாக போட்டு குடிங்க. அப்போ தான் அடிக்கிற வெயில நம்ம உடல் சூட்டையும் தணிக்கும், நம்ம ஹெல்த்தியாகவும் இருக்கலாம். ஸோ உங்களை எத்தனை பேருக்கு இந்த கிர்ணி பழம் ஜூஸ் பிடிக்கும் அப்படின்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அண்ட் ஆப்ஷன் ஓகே பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனல் அப்லோட் பண்ணுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். Okay friends, thank you.